Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் ரெசிபி வந்து எங்கள் வீட்டில் பண்ணுவாங்க. அதுதான் இன்றைக்கி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம ரெண்டு கப் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கப்பில் வந்து ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து உப்பை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம இதை உருண்டையாக போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி சப்பாத்தி மாவு வளர்ப்பீங்களோ அந்த மாதிரி இதை வளர்த்துக்கோங்க. பட் ரொம்ப தின்னாக வளர்க்கணும், ரொம்ப மெல்லிசாக வளர்க்கணும். அப்போ தான் வந்து இது காய வைக்கணும். காய வைக்கும்போது நல்லா வந்து இந்த மாதிரி அப்பளம் மாதிரி உடைக்கும் போது நல்லா உடையணும். ஸோ இந்த மாதிரி முறுக்கு மாதிரி ஆகிடும் காஞ்சதுக்கப்புறம். ஸோ நல்லா காய வச்சுட்டோம். இப்போ வந்து இதை வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் நம்ம எப்படி அப்பளம் பொரித்து எடுப்போமோ அந்த மாதிரி வந்து இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ மிதமான தீயிலே வச்சு நம்ம வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு இதை எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு இதை நல்லா நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ நல்லா மையாக அரைஞ்சிருச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான சுகர் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு தே எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு சின்ன பவுலில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு அண்ட் திராட்சை ரெண்டையும் வந்து நல்லா வறுத்து அதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யோட வாசனையோட முந்திரி பருப்பு மிக்ஸ் ஆகும்போது இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.